சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. ஏகாதசி விரதத்திலே போகுதே போகுதே துன்பமெல்லாம் வா வா என்றே வைகுந்தன் குரலும் வாஞ்சையுடன் நம்மை அழைக்குதே. ஏகாதசி விரதத்திலே போகுதே போகுதே துன்பமெல்லாம் வா வா என்றே வைகுந்தன் குரலும் வாஞ்சையுடன் நம்மை அழைக்குதே. சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. நம் பக்கத்தில் தானே அவன் இருக்கான் தாமரை மணாளன் தானுமே. நித்தம் அவனை நினைத்து வாழ தித்திக்கும் வாழ்வை தருவானே. பக்கத்தில் தானே அவன் இருக்கான் தாமரை மணாளன் தானுமே. நித்தம் அவனை நினைத்து வாழ தித்திக்கும் வாழ்வை தருவானே. சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கார்மேக கண்ணனும் வந்தானே ஏரிகள் சூழ நின்றானே. நம் அழுங்கி போன புத்தியத்தான் தீட்டி மின்ன வைத்தானே. கார்மேக கண்ணனும் வந்தானே ஏரிகள் சூழ நின்றானே. மழுங்கி போன புத்தியத்தான் தீட்டி மின்ன வைத்தானே. சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. ஊருக்கு ஆகாத செயலை செய்தால் போருக்கு அழைத்து நிற்பானே. பக்கத்துணையாய் அவன் இருக்க யாருக்கும் அஞ்சிட வேண்டாமே. ஊருக்கு ஆகாத செயலை செய்தால் போருக்கு அழைத்து நிற்பானே. பக்கத்துணையாய் அவன் இருக்க யாருக்கும் அஞ்சிட வேண்டாமே. வைகுந்த வாசனை நாம் அழைத்தால் வந்து நிற்பானே நம்மெதிரில். ஏனம்மா நமக்கு மனக்கவலை எல்லாம் இங்கே இன்பமயம், இனி எல்லாம் இங்கே இன்பமயம். சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. சொர்க்க வாசலும் திறக்குதே வைகுந்த வாசனும் வரானே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கோவிந்தா கோவிந்தா என்று முழங்கிட கோடி புண்ணியம் சேர்ந்திடுதே. கோவிந்தா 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 கோவிந்தா.